சிவசிவ திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். தாயென்றும் மனம் தளராத் தகுதியராய் உலகத்துக்கு காம் என்று சரண் புகுந்தார்தமை காக்கும் கருணையினான் ஓம் என்று மறை பயில்வார் பிரம்மபுரத்து உரைகின்ற காமந்தன் உடல் எரிய கனல் சேர்ந்த கண்ணானே. திருவாசகம். ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின் அருளே. நேசா நேசர் சூழ்ந்தே இருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே. திருவிசைப்பா. முத்தே வைரமணி மாணிக்க மாலைகள் மேல் தொத்தே மிளிர்வன போல் தூண்டு விளக்கு எய்ப்ப எத்திசையும் வானவர்கள் ஏத்தும் எழில் தில்லை அத்தனனுக்கு அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தனுக்கு பித் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். திருநாவுக்கு அரசரும் அத்திருவொற்றியூர் அமர்ந்த பொருநாகத்தின் தில்லையார் இறைஞ்சி புக்கு ஒரு ஞானத் தொண்டர் உடன் உருகி வளம் கொண்டு அடியார் கருநாமம் தவிர்ப்பாரை கை தொழுது முன்வீழ்ந்தார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.